பாடல் வந்து எனக்கு ரொம்ப நல்லா வருதுன்னு சொல்லிட்டு பாட்டுக்கான எது எடுத்தாலும் பாடுறதுக்கு உடனே ப்ரேயர்லன்னு சொல்லுவாங்கள்ல, வந்த உடனே ப அப்போ வந்து இந்த பாட்டுக்கும் எனக்கு வரவேற்பு கிடச்சிது, எழுதுறதுக்கும் வரவேற்பு கிடச்சிது. ஆனால் படிக்கிறதுக்கு எந்த ஒரு படிக்க ஆசையாக இருக்கும், புத்தகம் கிடைக்காது. நூலகத்துலேருந்து அப்பா எடுத்துகிட்டு வர புத்தகங்களை தான் நான் படிப்பேன். ஸோ இப்படி தான் வளர்ந்ததை தவிர அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக படித்து படிச்சுக்கிட்டே அப்படியே வேலைக்கு போயிட்டோம். உடனே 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 ஒரு வருஷம் கூட சும்மா இல்லை. படித்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா கல்லூரியில் படித்து முடித்த அந்த ஒரு மூணு வருஷம் மாநில அரசு அலுவலகங்களில் எனக்கு அந்த பிடபிள்யூடின்னு சொல்லுவாங்கள்ல, பொதுப்பணித்துறை, அதில் வந்து நான் டென் ஏ ஒன்று அந்த மாதிரி ஒரு தற்காலிக ஊழியராக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே ப பயிற்சி தேர்வு, போட்டித் தேர்வெல்லாம் எழுதி டெல்லியில் எனக்கு வந்து போஸ்டிங் கிடச்சிது.
பொதுப்பணித்துறை.
ரெண்டு மூணு தடவை எழுதினேன், ரெண்டு மூணு தடவையும் டெல்லி தான் போஸ்டிங். அப்போ சரி பார்த்தாங்க, ஒரு பொண்ணாக இருக்கே எப்படி விடுறது அப்படின்னு ரொம்ப இது பண்ணாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து, எங்கள் அம்மாவை நான் இப்போ நினைவு கூறணும். எங்கள் அம்மா திருநெல்வேலிக்காரங்க. ரொம்ப தைரியமாக உனக்கு படித்தாதான் வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வர முடியும், உனக்கு நல்ல இடமா கிடைக்கணும், நாளைக்கு திருமணம் அப்படின்னு வரும்போது உன்னுடைய படிப்பையும் வேலையும் பார்த்து தான் உனக்கு வந்து.